அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது வாராகியின் வாக்கு. சிக்கனம் என்பது பணத்தை குறைவாக செலவு செய்வதல்ல. சிக்கனம் என்பது எவ்வளவு பயனுள்ளதாக செலவிடுகிறோம் என்பதை பொறுத்தது. பெருமையோ இகழ்ச்சியோ தானாக வருவதில்லை. உங்கள் கடமையை செய்யுங்கள், எல்லாமே அதில்தான் அடங்குகின்றன. வாழ்வில் அனைத்தையும் இழந்துவிட்டோம் என்று நினைக்கும் போது ஒன்றை மறக்காதீர்கள். எதிர்காலம் என்ற ஒன்று நிச்சயம் உள்ளது என்பதை. செய்வினை என்பது நிச்சயமான ஒன்று. நீங்கள் யாருக்கு எதை செய்தாலும் அது ரெட்டிப்பாக திரும்ப கிடைக்கும். அது நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி. தனியாக இருப்பதாக கவலை கொள்ளாதே. இறைவனே உன்னுடன் இருக்கிறான் என்பதை நினைவில் கொள். உன்னை யாராவது அவமானப்படுத்தினால் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நீ தூக்கி எறியப்படும் போது இறைவன் உன்னை தூக்கிவிடப் போகிறான் என்பதை மறந்து விடாதே. நீ பிறரிடம் எதிர்பார்க்கும் அன்பு, மரியாதை போன்றவைகளை பிறர் எதிர்பார்க்கும் முன் அதை அவர்களுக்கு கொடுத்தால் உனக்கானது உன்னை தேடி வரும். உன்னோடு நான் இருக்கிறேன், உனக்காக நான் இருக்கிறேன். இது வாராகியின் வாக்கு.